சங்ககால போர்களிலே முதன்மையானது வெண்ணி யுத்தம். சோழ மன்னர் இளஞ்சேட்சென்னி இள வயசுல இறந்துடுறாரு. இருங்கோவேள் அப்படிங்கிற வேளிர் அரசன் சோழ தேசத்தை கைப்பற்றார். இளஞ்சேட்சென்னி சிறு வயது மகனான திருமாவளவரை சிறையில் இடுறார். சிறையே தீக்கிரையாக்கி தப்பிக்கும் போது அவருடைய கால்ல தீப்புண் ஏற்படுது. கரிகாலர் அப்படிங்கிற பெயரோட தன்னுடைய தாய்மாமனான இரும்பிடா தலையர் உதவியோட அரசுரிமையை பெறுறார். இதை எதிர்பார்க்காத ஒரு பதினோரு வேளிர் அரசர்களும் பாண்டிய மன்னர் ஒருத்தரும் சேர மன்னர் பெருஞ்சேரலாதனும் உறையூர் நோக்கி வர்றாங்க. கோட்டையை இவ்வளவு பெரிய பெரும் படை சுற்றி வளைச்சிட்டா சப்ளைஸ் வந்து வர்றது கஷ்டமாயிரும். சோ அதனாலேயே கரிகாலர் ரொம்ப ஸ்மார்ட்டா சுற்றி இருந்த எல்லா ஏரிகளையும் உடைச்சு விட்டுறாரு. உறையூர் முழுக்க தண்ணி காடாயிருது. அதனாலே தஞ்சைக்கு கொஞ்ச தூரத்துல இருக்கிற வெண்ணி அப்படிங்கிற இடத்துல, அத வெண்ணி பரந்தலைன்னு சொல்லுவாங்க. பரந்தலைனா பொட்டல் காடு. சோ இந்த வெண்ணில கரிகாலரும் எரிஞ்ச வேல் சேரனுடைய மார்புல ஊடுருவி புற முதுகுல புண் ஏற்படுது. அதனால சேர மன்னர் வடக்கு இருந்து இறந்துடுறார். பாண்டியர் தோற்று ஓடிடுறார். மறுபடியும் ஒரு ஒன்பது வேளிர்களுடைய படை வாகை பரந்தலை அப்படிங்கிற இடத்துல மறுபடியும் மோதுறாங்க. அங்க எல்லாரையும் தோற்கடிச்சு ஜெயிச்ச மறுகணமே சோழ படைகள் உடைத்த அந்த நீர்நிலைகள், வயல்வெளிகள் எல்லாத்தையுமே சீரமைக்கிறார்.